பொது சுகாதாரத்துறையின் களப்பணிகளில் பணியாற்றும் கிராம, பகுதி, சமுதாய சுகாதார செவிலியர்களின் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவள்ளூர் மருத்துவக் கல்லூரி அருகே நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட செவிலியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள முன்னூற்றி இருபது துணை சுகாதார நிலையங்களில் பணியாற்றும் செவிலியர்களுக்கு களப்பணி சார்ந்தும், அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் கூட இல்லாமல் பணியாற்றிட தமிழக அரசு நிர்பந்திப்பதாக கூறி தமிழக அரசை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினார்கள். இந்த இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது மூவாயிரம் கிராம சுகாதார செவிலியர்கள் காலி பணியிடங்கள் மூணு வருஷமாகவும் காலியாகவே உள்ளது. இதனை நிபந்தனையின்றி நிரப்ப வேண்டும். யூவின் ஆன்லைன் பணிகளை சம்பந்தப்படுத்துவதை தவிர்த்திட வேண்டும். பிக்மி செயலி காலை நேரத்தில் வேலை செய்யாமல் இரவு நேரத்தில் மட்டுமே வேலை செய்வதால் செவிலியர்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாவது உட்பட ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அவகாசம் கொடு. தமிழக அரசு, தமிழக அரசு, பொது சுகாதாரத்துறையே, பொது சுகாதாரத்துறையே, திணிக்காதே, திணிக்காதே, பணிச்சுமையே திணிக்காதே. தமிழக அரசு, தமிழக அரசு, பொது சுகாதாரத்துறையே, பொது சுகாதாரத்துறையே, தரம் தாழ்த்தாதே, தரம் தாழ்த்தாதே. கிராம, பகுதி, சமுதாய சுகாதார செவிலியர்களை தரம் தாழ்த்தாதே. தமிழக அரசு, தமிழக அரசு, பொது சுகாதாரத்துறையே, பொது சுகாதாரத்துறையே, இஎச்என் பணிகளை எம்எல்எச்ஏ செய்ததாக பொய்யறிக்கை வழங்காதே. தமிழக அரசு, தமிழக அரசு, பொது சுகாதாரத்துறையே, பொது சுகாதாரத்துறையே, யூவின் பணிகளை எங்களிடம் திணிக்காதே. தமிழக அரசு, பொது சுகாதாரத்துறையே, பொது சுகாதாரத்துறையே, தமிழக அரசே, தமிழக அரசே, துணை சுகாதார நிலையங்களிலும் துணை சுகாதார நிலையங்களிலும் ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் துணை செவிலியர் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பிடு, உடனடியாக நிரப்பிடு. தமிழக அரசே, தமிழக அரசே, உடனடியாக தமிழக அரசே, தமிழக அரசே, துறையே, பொது சுகாதாரத்துறையே.
P H N.
டிவி முன்னாடி போடுமா லைவ் அது. ஆ
விஹெச்என், எஸ்ஹெச்என், சிஹெச்என் கூட்டமைப்பு ஒன்றா சேர்ந்து எங்கள் நாங்கள் வந்து இன்றைக்கி இந்த பெருந்திரள் முறையீடை வந்து இன்றைக்கி வெற்றிகரமாக தமிழ்நாடு ஃபுல் மாநிலம் ஃபுல்லாக செஞ்சின்னு இருக்கோம். எங்களுக்கு வந்து மூணாயிரம் பணியிடங்கள் வந்து கிராம சுகாதார செவிலியர் பணியிடங்கள் மூணு வருஷமாக காலியாகவே இருக்குது. எங் அந்த மூணாயிரம் பணியிடங்களை வேகமாக எங்களுக்கு அதை வந்து நிபந்தனையின்றி நிரப்ப நிரப்பி நிரப்பி தரணும். யூவின் செயலியை வந்து கைவிடணும். இதுதான் எங்களோட இன்றைக்கி ஒரு பெருந்திரள் முறையீட்டில் முக்கியமான கோரிக்கையாக நாங்கள் வச்சு பெருந்திரள் முறையீடு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மூணாயிரம் பணியிடங்கள் வந்து வேக்கண்ட் இருக்கிறதுனால எங்களால் பிக்மி செயலி வந்து எங்களால் சரிவர செய்ய முடியல. ஏற்கனவே பிக்மியில் வந்து நாங்கள் தடுப்பூசி வந்து பதிவேற்றம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் யூவின்ற ஒரு செயலியை எடுத்துன்னு வந்து இப்போ பிக்மி செயலியில் இருக்கிற தடுப்பூசி பணியை வந்து அதிலேயே வந்து அவங்க இது பண்ணி எடுத்துக்கலாம் இப்போ இருக்கிற காலகட்டத்தில். ஆனால் எங்களுக்கு பிக்மியும் போட்டுட்டு மறுபடியும் வந்து யூவினையும் நாங்கள் எங்களுக்கு வந்து போட முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. ஏன்னா பிக்மி செயலி வந்து பகல் ஃபுல்லாக வந்து எங்களுக்கு வந்து சர்வர் வந்து சரியாக ஒர்க்கா ஒர்க் ஆகிறது இல்லை. நைட்டில் தான் பத்து மணிக்கு மேலே எங்களுக்கு ஒர்க் ஆகுது. நைட்டு பதினொன்று பத்து அப்படின்ற ச இதில் காலகட்டத்தில் வந்து நைட்டு ஃபுல்லாக கண்ணு முழிச்சு சகோதரிகள் வந்து அந்த செயலியை வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. பகலில் வந்து எங்களுக்கு துரிதப்படுத்தி கொடுத்தா எங்களுக்கு பகல்லையே வேலை முடிஞ்சிடும்.
முக்கிய கோரிக்கை என்னம்மா?
முக்கிய கோரிக்கை எங்களுக்கு வேக்கண்ட்டை ஃபில் பண்ணணுங்க. யூவின் வேக்கண்ட் வந்து
அப்படி வேக்கண்ட் ஃபில் பண்ணலன்னா நீங்கள் என்ன பண்ண போறீங்க?
மாநிலம் தழுவிய போராட்டம் நடக்கும்.
உங்கள் பேர் சொல்லுங்க.
கற்பகம். யூவின் செயலியை வந்து எங்களுக்கு கைவிடணும். ம் ம் கற்பகம், கே கற்பகம், மாநில துணைத் தலைவர்.
உங்கள் உங்கள் போஸ்டிங் சொல்லுமா.